தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே விவசாய நிலங்களுக்குள் யானைகள் வராமல் தடுக்க வன அலுவலர்கள் தலைமையில் ட்ரோன் கேமரா மூலம் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சுப்பிரமணியன் வழங்கிட நாம் கேட்கலாம். வணக்கம் சுப்பிரமணியன், அங்க இருக்கக்கூடிய கள விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சங்கரன்கோவில் அருகே உள்ள சிவகிரி மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள விவசாய நிலங்களுக்குள் காட்டு யானை, எருமை, பன்றி, மான் உள்ளிட்ட பல்வேறு வகையான வன விலங்குகள் விவசாய நிலங்களுக்குள் புகுந்து நாள்தோறும் விவசாய பயிர்களான வாழை, தென்னை, மக்காச்சோளம், நெல் உள்ளிட்ட பல்வேறு பயிர்களை அழித்து நாசம் செய்து வருவதாக விவசாயிகள் நேற்று முன்தினம் சிவகிரி வனச்சரக அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட வன அலுவலர் ராஜ்மோகன் உத்தரவின் பேரில் சிவகிரி வனச்சரகர் கதிரவன் தலைமையிலான ஐம்பதுக்கும் மேற்பட்ட வனச்சரக குழுக்கள் அனைத்தும் ட்ரோன் கேமரா மூலம் வன விலங்குகளை கண்காணித்து வனப்பகுதிக்குள் விரட்டும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் வன விலங்குகளால் பாதிக்கப்பட்ட விவசாய பயிர்களுக்கு மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் என்பது சிவகிரி பகுதியைச் சேர்ந்த விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது.
நன்றி சுப்பிரமணியன் உங்களுடைய தகவல்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.